அதையும் டண்டோரா போட்டு திமுக ஒன்றிய சேனல் போட்டோ போட்டு சகோதரி வந்து வெயில்ல நிக்க வச்சு அதுல நாலு பேர் மயங்கி விழுந்து ஹாஸ்பிடல் போனா சிகிச்சையும் கொடுக்க மாட்டாங்க வெறுத்து போச்சு இவனுடைய அரசியலை பார்த்து வெறுத்து போய் உட்கார்ந்து இருக்கோம் இவனுங்க பண்ற டிராமா ஒரு ஆயிரம் ரூபாயை பட்டனை தட்டினா முதலமைச்சர் பத்து பயனாளிகளை தலைமைச் செயலகத்தை கூப்பிட்டு பத்து பயனாளி நிக்க வச்சு ஒரு தாய்மார்க்கையில் அம்மா பட்டன் அமுத்துன்னு சொன்னா பட்டன் அமுத்துனாங்கன்னா அப்படி அக்கவுண்ட் ஒரு செகண்ட்ல வந்து திமுக காரன கடவுள் அவங்க கை காலில் போய் உழுந்து தாசில் தாட்டை போய் கையெழுத்துவாங்க அதுக்கப்புறம் போய் ரேஷன் கடைக்கு வெளியே நின்று அப்புறம் இந்த வெயில் ஆறு மணி நேரம் நின்று இவன் இப்போ வருவானோ அப்போ வருவானோ இவன் கொடுக்குற ஆறாயிரம் ரூபாய்க்கு அவங்க போடுற பாட்டு இருக்கு அதனால அதனால பத்திரிகை நண்பர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள் அண்ணே இவனுக்கு திருந்த மாட்டானு திமுக காரன் இவனுக்கு திருந்தறக்கு வாய்ப்பே இல்லைன்னு இதே தாத்தா காலத்து டெக்னிக் இந்த பொங்கல் தொகுப்பே இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் சொல்லுவார் எங்க அப்பா கண்டிப்பா பெண்களுக்காக பரிசீலனை பண்ணுவார் சொல்லிட்டாரே அன்னை சத்தியமா நான் டிவி எதுவும் பாட்டல நான் இங்கே தான் வந்தேன் கண்டிப்பா சொல்லியிருப்பார் நாளைக்கு மூத்த அமைச்சர் சொல்லுவார் மகளிர்களை கவலைப்படாதீங்க எங்க தளபதி உங்களுக்கான ஒருமா பத்து நாள் கழிச்சு பணம் கொடுப்பான் அதுக்குள்ள ஒரு பில்டப் கொடுத்து அப்போ மக்களுக்கு வருமா வராதா வருமா வராதான்னு ஹார்ட் அட்டாக் வர வச்சு திமுக தாருக்கு கடைசியா கொடுத்தேன்னு அப்படியே லம்பா ஓட்டு அள்ளிக்கலாண்டான் எழுபது வருஷமா அந்த நான் சென்சை பண்ணிட்டு இருக்காங்க அதனால பொங்கல் தொகுப்பு பயனாளிகளே உங்களுக்கு பணம் வரத்தான் போதும் நீங்க கேட்க வேண்டிய ஒரே கேள்வி எதிர்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது முக ஸ்டாலின் ஐயாயிரம் கொடுக்க சொன்னாங்க ஐயாயிரம் கொடுங்க மட்டும் நீங்க யாரும் பேச வேணும் அவசியமே இல்லை உங்க அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்து விழுகத்தான் போகும் அதை பத்தி ஒரே பண்ணிக்காதீங்க இந்த தாத்தா காலத்து டெக்னிக் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கானுங்க நம்ம இப்பவாச்சு நமக்கு புத்தி வந்து இவங்களுடைய பொலிட்டிக்கல் ஐடியாலஜி நம்ம கண்டுபிடிச்சோம்